ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று நம்ம பார்த்துட்டு வர்றது அஷ்டதச புராணங்கள். அதெல்லாம் srilinga puranam பார்த்துட்டு வரோம். அதில் போன பதிவில் சிவபெருமானே அருளிய யோகத்தை பற்றி பார்த்தோம். அஷ்டாங்க யோகம் பற்றியும் அதனுடைய முறைகளும் சார சார அம்சமும் பார்த்தோம். இப்போது நம் உடலில் உள்ள பத்து வித வாயுக்களை பற்றி பார்க்கலாம். ஓம் நம சிவாய. உயிருக்கு அத்தியாவசியமானதால் இதயத்தில் தங்குவது நமக்கு பிராணவாயு. கீழ்நோக்கி பிரிவது அபான வாயு. உடலெங்கும் நிறைந்து இரத்த ஓட்டம், சீரணமான உணவு உடலில் பரவ உதவுவது வியான வாயு. உறுப்புகளின் சந்திகளில் தங்குவது உதான வாயு. உடலை சமனப்படுத்துவது சமன வாயு. விக்கல் கக்கல் ஏற்பட காரணமானது கூர்ம வாயு. தும்மலை உண்டாக்குவது கிரிக வாயு. கொட்டாவிக்கு உதவுவது தேவதத் வாயு. உடலை வீங்க செய்வது தனஞ்சய வாயு. நாகன் வாயு பாடுதல், கண் சிமிட்டல், மயிர்கூச்சலுக்கு உதவுதல். இந்த பத்து வித வாயுக்களை கட்டுப்பாட்டில் நாம் வைத்துக் கொள்ளல் மிக அவசியம் என்று கூறப்படுகிறது. பிரத்யகாரம் இச்சைகளால் பாதிக்கப்படும் ஐம்புலன்களை தடுத்து நிறுத்துவது இது. புலன்களை அடக்கி மனதில் தெளிவை ஏற்படுத்தி ஒரு நிலையில் நிறுத்துவது தாரணை. ஆதி அந்தமில்லாத பரம்பொருளை மனக்கண் முன்னிறுத்தி நிலைப்பது தியானமாகும். ஈசனை தியானித்து மனம் உருகி மெய்மறந்த நிலையில் இருப்பது சமாதியாகும். இந்த எட்டு யோக அங்கங்கள் ஆகும். யோகத்தில் ஒரு அங்கங்கள் ஆகும். யோகம் கடைபிடிக்கும் போது பல இடையூறுகள் ஏற்படும். அவை நோய், சிரத்தையின்மை, பிரமாதம், ஐயுறல், விஷயங்களில் இச்சை, துன்பம், அப்பிரதிஷ்டை, பிராணிதி தரிசனம் என கூறப்படும் ஆதி தெய்வீகம், ஆதி பௌதீகம், ஆத்தியமிக துக்கங்கள் என்பன. இவையே அன்றி குறிப்பாக உணரக்கூடிய உபசருக்கம் ஆறு உள்ளன. அவை முறையே பிரதிப்பை, தேவ தரிசனம், சிரவணம், வார்த்தை, சுவாதம், ரசனை ஆகும். மேலும் பஞ்சபூதங்கள் குணங்கள், பிரம்மத்தின் குணங்கள் என்று பல குணங்கள் விளக்கப்பட்டன. யோகியானவன் தன் முயற்சிக்கு ஏற்படும் இடையூறுகளை நன்குணர்ந்து அவற்றை விலக்கி எம்பெருமான் திருவடிகளை சேவித்தால் அவர் அருளை பெற்று முக்தி அடைவான். யோகத்தை கடைபிடித்து ஈசன் அருளை பெறலாம். அது மட்டுமின்றி நல்லறத்தை கடைபிடித்து அவ்வழி நின்றோருக்கு ஈசன் அருள் கிட்டும். ஒரு சமயம் பார்வதி சிவபெருமானிடம் எந்த வழியில் வழிபட்டால் அவரது அருள் கிடைக்கும் என்று கேட்டாள். ஒரு சமயம் பிரம்மனிடம் தான் கூறியதை பார்வதிக்கு எடுத்துரைத்தார்.
மகாமேரு முதல் மங்கையர் வரை எவராக இருந்தாலும் உள்ளம் கனிந்து உருகி என்னிடம் செலுத்தும் அன்புக்கு நான் அருள் செய்வேன் என்றார் ஈசன். அடுத்த ஒரு பதிவில் ஈசனின் ஐவகை தோற்றத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.